ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான த்ரில்லர் தமிழ் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணை நான் ஹீரோயினே சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம ஹீரோயினோட அப்பா ரீசெண்டாக தான் இறந்து போயிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினோட அப்பா ஒரு டாக்ஸி டிரைவராக இருந்திருப்பார். ஸோ ஹீரோயினோட அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த வேலையை ஹீரோயின் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ஹீரோயினோட அம்மா ஹீரோயினோட அப்பா இறந்து போனதை இவங்க கண்ணால் பார்த்துருப்பாங்க. ஸோ ஹீரோயினோட அப்பா எப்படி இறந்தாங்கன்னு இது வரைக்கும் நமக்கு சொல்ல, ஃப்ளாஷ்பேக்கில் மேபி சொல்லுவாங்க. ஸோ ஹீரோயினோட அப்பா இறந்ததுக்கப்புறம் ஹீரோயினோட அம்மா இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. ஸோ ஹீரோயினோட அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸை புக் பண்ணி வச்சுட்டு இவங்க வேலைக்கு கிளம்புறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஒரு பொலிட்டீஷியனை காட்டுறாங்க. ஸோ இவரை நான் அரசியல்வாதினே சொல்லிக்கிறேன். இவர் ரொம்பவே நல்ல டைப்பாக தேடுறாரு, எல்லா மக்கள்கிட்டையும் நல்லபடியாக பேசுகிறாரு, எல்லார்கிட்டையும் மனுவெல்லாம் வாங்கிக்கிறாரு. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் இந்த எம்எல்ஏவோட வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு நபர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கூலிப்படையை சேர்ந்தவங்க. இதில் ஒரு நபர் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ எங்கே இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்களும் கார் இந்த மாதிரி ரிப்பேர் ஆயிடுச்சு, நாங்கள் எப்படி வருதுன்னு தெரிலன்னு சொல்லவும் எம்எல்ஏ வீட்டுக்கிட்ட நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்க அந்த கூலிப்படையை சேர்ந்தவங்க இன்னும் ஒன் ஹவரில் நீங்கள் மூணு பேர் இங்கே வந்திருக்கணும்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இந்த மூணு பேருக்கும் ஒரு பேர் கொடுத்துடலாம். இவர் கூலிப்படையை சேர்ந்த மூணு பேருங்கிறனால இந்த நபரை கே ஒன்னு சொல்லிக்கிறேன். இந்த நபரை நான் கே டூன்னு சொல்லிக்கிறேன். மூணாவதாக இருக்க நபரை நான் கே த்ரீன்னு சொல்லிக்கிறேன். ஸோ இவங்க மூணு பேரும் எப்படிரா சீக்கிரம் எம்எல்ஏ வீட்டுக்கு போகணுமேனு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கே டூ என்ன சொல்கிறாரு, சரி நம்ம ஒரு கேப் புக் பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி ஒரு கேபை புக் பண்ணுறாரு. ஸோ அந்த மெயில் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு தான் வருது. ஸோ ஹீரோயின் தான் இந்த மூணு கூலிப்படையை சேர்ந்த நபர்களையும் போய் பிக்கப் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ ஹீரோயினும் வில்லங்க தெரியாமல் அந்த மூணு பேரையும் பிக்கப் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த மூணு பேரையும் பார்த்த உடனே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்கவே ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்களே, அதுவும் லாங் ட்ரிப் வேறு புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி நீங்கள் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிக்கோங்க சார், நான் எனக்கு வேறு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. இருந்தாலும் இந்த மூணு கூலிப்படையை சேர்ந்தவங்களும் இந்த பொண்ணு டிரைவராக இருக்கா, இவளை ஈஸியாக ஏமாற்றிடலாம், ஸோ இந்த கார்லேயே நம்ம ஏறலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட கார் முன்னாடி மறித்து நாங்கள் அர்ஜென்ட்டாக ஒரு கல்யாணத்துக்கு போனோம், சமையல் வேலைக்காரவங்க நாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி ஹீரோயினோட காரில் ஏறிக்கிறாங்க. அப்போ கே ஒனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வீட்டை ரெண்டு பேர் நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு நபர் தான் கே ஒனுக்கு ஃபோன் பண்ணி எங்கே வந்துகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. ஸோ அவரோ இந்த மாதிரி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, நாங்கள் இப்போ கேப் புக் பண்ணி வந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னோன்னா அவரு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. எதுக்கு பப்ளிக் போகிற கார்லையெல்லாம் வரீங்க, நம்மளை பற்றி நியூஸ் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லவும் கே ஒன்னும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேடி டிரைவர் தான், அதெல்லாம் நாங்கள் பார்த்து சமாளிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. சரின்னு கே ஒன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காரில் இருக்க ஒரு நியூஸ் பேப்பரை யதார்த்தமாக படிக்கிறாரு. அதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகரித்து வரும் கூலிப்படை கொலைன்னு போட்டிருக்கு. ஸோ அந்த கொலையை பண்ணது இவங்க மூணு பேர் தான். அப்படியே அந்த கொலையை நம்மளுக்கு விஷுவலையும் காட்டுறாங்க. So K one K two K three வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி தலைமறைவாக இருக்காங்க. அந்த வீட்டில் கார்லேருந்து இறங்கி ஒரு நபர் வராரு. அவர் வந்த உடனே சார மாதிரியாக போட்டு அவரை வெட்டி கொலை பண்ணுறாங்க.
அதுக்கடுத்து அவரோட ஒய்ஃப் கொஞ்சம் நேரம் கழித்து வெளில வராங்க. அவரையும் அவங்களையும் போட்டு வெட்டி கொன்னுடுறாங்க. ஸோ இந்த சிசிடிவி கேமராலாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ இப்போதைக்கு இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸோட மெயின் வேலை இந்த K one K two K த்ரீயை பிடிக்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த K one K two K three ஹீரோயினோட கேபை புக் பண்ணி போயிட்டுருக்காங்க இல்லையா, எங்கே போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏவை மர்டர் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ ஹீரோயின் வேறு ரூட்டில் போகிறாங்க. கே ஒன்னா எதுக்கு இந்த ரூட்டில் போகிறீங்கன்னு கேட்குறதுக்கு, நீங்கள் தான் சார் ஷேரிங் ட்ரிப் போட்டிருக்கீங்க, அதனால் இன்னொரு நபரை பிக் பண்ண போகிறேன்னு சொல்லவும் இவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. ஸோ இப்போ ஹீரோயினோட காருக்குள்ளே நாலாவதாக ஒரு நபர் ஏறுறாரு. இவர் வந்து ஒரு சிங்கர், நான் அவரை சிங்கர்னே சொல்லிக்கிறேன். அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணி எம்எல்ஏ வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு நபரை காட்டுறாங்க. So K one K two K த்ரீக்காக இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே எம்எல்ஏ வீட்டுக்குள்ளே பார்த்தா எம்எல்ஏவோட பையன் வந்துடுறான். ஸோ எம்எல்ஏவோட பையனுக்கு எப்படியோ அவங்க அப்பாவை இன்னைக்கு போட போகிறாங்கங்கிற நியூஸ் தெரிஞ்சு எம்எல்ஏவோட பையன் சேஃப்டியாக அவங்க அப்பா வச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் யாராவது கூலிப்படையை சேர்ந்தவங்க வந்து அவங்கள எதுக்குறதுக்கும் இன்னும் கொஞ்சம் அடியாளுங்களை எம்எல்ஏவோட பையன் வீட்டில் கொண்டு வந்து நிற்க வைக்கிறாரு. இதை ஸோ இந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த எம்எல்ஏ வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்க அந்த ரெண்டு பேர் கவனிக்கிறாங்க. உடனே உங்களுக்கு அந்த ஆர்டரை கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்த நபருக்கு ஃபோன் அடித்து இன்றைக்கே இந்த அசைன்மெண்ட்டை பண்ணுமா, இன்னொரு நாள் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாரு. ஸோ அந்த வக்கீலோ அதெல்லாம் இல்லை, இன்றைக்கே அந்த எம்எல்ஏவை போட்டு தள்ளிருங்க, காசுலாம் வாங்கியாச்சுன்னு சொல்கிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி எம்எல்ஏவோட வீட்டுக்குள்ளே காட்டுறாங்க. ஸோ எம்எல்ஏ அவங்க பையன் இன்னொரு நபர்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் நம்மளை கொல்ல ஆள் வச்சிருப்பான்னு சொல்லி இவங்க கெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் ஹீரோயின் காரில் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் ஆப்போசிட்டில் ஒரு கார் நிறுத்தி இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ அந்த காரோட டிரைவர் ஹீரோயினுக்கு ரொம்ப பழக்கப்பட்டவர். என்ன அங்கிள் வண்டி இங்கே நின்றுருக்குன்னு கேட்குறப்ப அந்த டிரைவரோ இல்லைம்மா டீசல் இல்லை, உன்கிட்ட எக்ஸ்ட்ரா டீசல் இருந்தால் கொடுமான்னு சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறாரு. ஹீரோயினும் டிக்கியை திறந்து டீசல் எடுத்து தராங்க. அப்போ ஹீரோயினோட கையில் ஏதோ ஒன்று கிழிச்சிடுது. சரி என்னன்னு ஹீரோயின் பார்த்தா இலைக்கட்டுக்குள்ளே மிகப்பெரிய கொடூரமான ஆயுதங்கள் எல்லாம் மறைச்சி வச்சுருக்காங்க. இதை ஹீரோயின் பார்த்துடுறாங்க. இப்போ தான் இவங்க மூணு பேர் மேலேயும் ஹீரோயினுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோயினை எதுவுமே தெரியாத மாதிரி வந்து மறுபடியும் டிரைவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பின்னாடி அப்படியே K one K two K த்ரீயை காட்டுறாங்க. ஸோ ஒரு நியூஸ் பேப்பரில் கூலிப்படையை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் பார்த்தோம் இல்லையா, இதை ஹீரோயின் பார்த்துட்டா பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை எப்படியாவது தூக்கி போட்டுடலான்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த பேப்பர் க ஜன்னலுக்கு வெளியில் போகாமல் வந்து கார் முன்னாடி கரெக்டாக ஒட்டிக்குது. அந்த நியூஸை ஹீரோயின் படிச்சிடுறாங்க. ஹீரோயினுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருது பின்னாடி இருக்கவங்க கண்டிப்பாக கூலிப்படையை சேர்ந்தவங்க தான் சொல்லிட்டு. ஸோ பின்னாடி இருக்க K one K two K த்ரீக்குமே ஹீரோயினுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிருது. அப்பன்னு பார்த்து ஹீரோயினுக்கு கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வருது. யார் அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸை விட்டுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க தான் ஃபோன் அடித்து இது மாதிரி அம்மாவை பார்க்க டாக்டர் வந்திருக்காங்க, டாக்டர் உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாங்க. ஹீரோயினும் டாக்டர் கிட்ட அவங்க அம்மாவோட கண்டிஷன் பற்றியெல்லாம் ஃபோனை எடுத்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க அம்மா கூடயும் வீடியோ காலில் பேசுகிறாங்க. ஸோ பின்னாடி K one K two K three இதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வண்டி எடுக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லவும் சரின்னு ஹீரோயின் ஃபோன் காலை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஹீரோயின் டிரைவ் பண்ணி போயிட்டே இருக்கப்ப மறுபடியும் ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்கிட்டேருந்து தான் வருது. இன்ஸ்பெக்டர் தான் பேசுகிறாரு. ஸோ உங்கள் காரில் பின்னாடி இருக்க மூணு பேருமே கூலிப்படையை சேர்ந்தவங்க, நான் பேசுகிற மாதிரி வெளில காட்டிக்காதீங்க, வேறு யாரோ தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுகிற மாதிரியே பேசுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து முன்னாடியே இன்டிமேட் பண்ணிடுறாரு. ஸோ ஹீரோயினும் இப்போ தானே டாக்டர்கிட்ட பேசினாங்க. ஸோ மறுபடியும் டாக்டர்கிட்ட பேசுகிற மாதிரி ஏன் சொல்லுங்கள் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்ஸ்பெக்டரும் ஹீரோயின் மூலியமாக அந்த கூலிப்படையை சேர்ந்த மூணு பேர்கிட்ட எந்த மாதிரியான ஆயுதங்கள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்டர் அவரோட பிளானையுமே சொல்கிறாரு. அவரு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சென்னை போகிற ரூட்லேயே வந்துகிட்டு இருங்க, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். இடையில கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கார் ரிப்பேர் ஆன மாதிரி கொஞ்சம் இறங்கி நில்லுங்க, நாங்கள் அப்போ வந்து ச என்ன கார் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே லைஸாக வந்து பேச்சு கொடுத்து அவங்க மூணு பேரையும் பிடிச்சிடுறோன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயின் இப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு ஸ்பீட் பிரேக்கில் போகும்போது தானாகவே ஃபோனில் ஸ்பீக்கர் ஆன் ஆயிடுது. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பேசினதை அந்த மூணு கில்லர்ஸும் கேட்டுடுறாங்க. ஸோ இதனால் கே த்ரீ என்ன பண்ணுறாரு, ஹீரோயினோட கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்க்குறாரு. ஸோ இதில் காரை கண்ணாப்பின்னான்னு ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க ஹீரோயின். அப்பன்னு பார்த்து ஒரு லாரி மோதுற மாதிரி வருது. எப்படியோ ஹீரோயின் வந்து கரெக்டாக பிரேக் அடித்து சைடு வாங்கிடுறாங்க. ஸோ இதனால் எல்லாரோட உயிரும் பொழைச்சிச்சு. இப்போ கே த்ரீ பிளான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொன்ன ரூட்லேயே நம்ம போவோம், அவர் சொன்ன மாதிரியே நீயும் கார் ரிப்பேர் ஆன மாதிரி இறங்கி நின்று மீதி பிளானை நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்ட சொல்கிறாரு. ஹீரோயினும் அதே மாதிரி கொஞ்சம் நேரம் கழித்து காரை நிறுத்தி ரிப்பேர் ஆன மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி போலீஸ் ஜீப்பும் வருது. ஹீரோயின்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே காருக்குள்ளே பார்த்தா காருக்குள்ளே அந்த மூணு கில்லர்ஸையும் காணும், சிங்கர் மட்டும்தான் உட்காந்துருக்காரு. உடனே ஹீரோயின் கிட்ட எங்கே அந்த மூணு கில்லர்ஸ்ன்னு கேட்குறப்ப ஹீரோயினும் அப்படிலாம் யாரும் இல்லையே, இந்த சிங்கர் ஒரு கஸ்டமர் மட்டும்தான் என் காரை புக் பண்ணியிருந்தாருன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோயினை மிரட்டி தான் இப்படி பேச வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி ஹீரோயின் போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறப்ப மறைஞ்சிருந்த அந்த மூணு கில்லர்ஸும் அருவாளை எடுத்துகிட்டு வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த K one K two K three police ஆஃபீஸர்ஸே attack பண்ணிவிட்டு மறுபடியும் ஹீரோயினை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி வச்சு காரை ஓட்ட சொல்லி போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்க அதே ரூட்டில் தான் இன்னும் போயிட்டுருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸில் உயிரோடு இருக்க மீதி பேர்லாம் ஜீப்பை எடுத்துக்கிட்டு அந்த காரை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கும் இங்கே பயமாகிட்டே இருக்குது. ஹீரோயினோட பரவாயில்லைங்க, அங்கே பக்கத்தில் சிங்கர்னு ஒருத்தர் பாவங்க, அவர் ஏறிட்டு பதட்டத்தோடயே உட்காந்துருக்காரு. So K one K two K three என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் ஹீரோயினையும் அந்த சிங்கரையும் போட்டு தள்ளிட்டு நம்ம போய் நடந்தே அந்த இடத்துக்கு போயிடலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ஒரு காட்டில் நிறுத்தி ஹீரோயினையும் அந்த சிங்கரையும் கொலை பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. ஸோ திடீர்னு கே த்ரீக்கு மைண்ட் மாறுது, இவன் நல்ல டிரைவராக இருக்காளே, இவளை இவளை விட்டுறக்கூடாது, எம்எல்ஏவை போட்டு தள்ளிட்டு திரும்ப எக்ஸ்கே எஸ்கேப் ஆகிறப்ப இவளோட ஹெல்ப் தேவைப்படுன்னு சொல்லிட்டு ஹீரோயினை உயிரோடே வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த சிங்கருமே உயிரோட தான் இருக்காரு. ஸோ அப்போ ஹீரோயின் அந்த K one K two K three killers கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே வராங்க, உங்களை மாதிரியான ஆட்களால் தான் எங்கள் அப்பா இறந்து போனார்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான மெயின் ஃப்ளாஷ்பேக்கு இனிமேல் தான் வரும், ஹீரோயினோட அப்பா உண்மையிலே எப்படி இறந்தாருன்னு சொல்லிட்டு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த இன்ஸ்பெக்டரோ டிஐஜியை பார்த்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி கில்லர்ஸ் தப்பிச்சு போன விஷயத்தை பற்றி. ஸோ டிஐஜி ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கில்லர்ஸை பிடிக்கணும்னு நினைக்கிறாருன்னா, டிஐஜியோட பையனை இந்த கூலிப்படையை சேர்ந்தவங்க வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் அவங்க மூணு பேரையும் உயிரோடு பிடிச்சி அவங்க எப்படி என்னோட பையனை கொன்னாங்களோ அதே மாதிரி கொல்லணும்னு சொல்லிட்டு வெறியோடு இருக்கார். ஸோ இன்ஸ்பெக்டர்கிட்டே அவங்க மூணு பேரையும் எப்படியாவது நீ உயிரோடு பிடிச்சி கொடுன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் ஹீரோயினை காட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் இன்னும் ட்ரைவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஹீரோயின் எப்படியாவது இந்த சிங்கரை தப்பிக்க வச்சு நேராக போலீஸ்கிட்ட போக வைக்கலாமேன்னு திடீர்னு ஒரு ஐடியா வருது. ஹீரோயினும் எப்படியோ சிங்கரை தப்பிக்க வச்சிடுறாங்க. ஸோ சிங்கர் கிட்ட சைகையிலே சொல்லியிருப்பாங்க, நீ தப்பிச்ச உடனே நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன்னு சொல்லிட்டு. சிங்கர் தப்பிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு கேத்தி வராரு. என்ன நீ பிளான் பண்ணி தான் அவனை தப்பிக்க வச்சியான்னு திட்டிகிட்டு இருக்காரு. ஸோ இங்கே சிங்கரோ எப்படியோ நல்லபடியாக தப்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ சிங்கர் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் ஹீரோயினை காட்டுறாங்க. ஸோ ஹீரோயினோட தலையில் கன்னை வச்சு கேத்ரி மிரட்டுறாரு, இன்னும் ஒன் ஹவருக்குள்ளே அந்த எம்எல்ஏ வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோயினும் அதே மாதிரி எம்எல்ஏ வீட்டில் கொண்டு வந்து விட்டுடுறாங்க. எம்எல்ஏ வீட்டில் நிறைய ஆளுங்க இருந்து இந்த மூணு பேருக்கு ஈடு கொடுக்க முடியல. ஸோ இந்த மூணு பேரும் வச்சிருக்க ஆயுதமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாரையும் சார மாதிரியாக வெட்டி தள்ளிட்டு அடுத்து எம்எல்ஏவையும் எம்எல்ஏ பையனையும் தான் அட்டாக் பண்ண போகிறாங்க. அப்போ அங்கே வந்து ஹீரோயின் வாங்க என் காரில் ஏறுங்க, எங்க நான் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த எம்எல்ஏவையும் எம்எல்ஏ பையனையும் அவங்க காரில் ஏற்றிக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து ஹீரோயினோட கார் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. பின்னாடி வேற அந்த கில்லர் துரத்திக்கிட்டே வரான். ஸோ சீக்கிரம் கார் ஸ்டார்ட் ஆகிட்டணும்னு சொல்லிட்டு பதட்டத்தோட ஹீரோயின் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கார் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்பாடா தப்பிச்சுன்னா போதுன்னு சொல்லிட்டு எம்எல்ஏவும் எம்எல்ஏவோட பையனும் பெருமூச்சு விட்டு கொஞ்ச நேரம் தாங்க நிம்மதியாக இருந்தாங்க. அதுக்குள்ளே ஹீரோயின் வந்த பாதை ஒரு முட்டுச்சந்துன்னு தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் ரோடே இல்லை, அது பீச்சுன்னு தெரிய வந்தவும் காரை அப்படியே நிறுத்திடுறாங்க. ஸோ கில்லரும் அங்கே வந்துடுறான். கார் கண்ணாடியெல்லாம் உடைக்க ஆரம்பிக்கவும் எம்எல்ஏவும் எம்எல்ஏ பையனும் கதவு திறந்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கவும் கேத்ரி என்ன பண்ணுறாரு, துரத்திக்கிட்டே போய் அவங்கள துரத்தி துரத்தி வெட்டுறாரு. ஸோ இப்படி கேத்ரி வந்து எம்எல்ஏவோட பையனை சார மாதிரியாக வெட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம்னு பார்த்து போலீஸோட ஜீப் சவுண்டு கேட்கவும் கில்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பாதியிலே அவங்கள வெட்டினதை விட்டுட்டு அப்படியே ஹீரோயினோட காரில் மறுபடியும் ஏறி உட்காந்துட்டு சீக்கிரம் காரை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோயினை வேகமாக கார் எடுக்க சொல்கிறாங்க. ஹீரோயினும் ஒரு வழி இல்லாமல் காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் ஆஃபீஸரோ எம்எல்ஏவோட பையனுக்கு ரொம்ப சீரியஸாகவே காயம் பட்டிருக்குன்னு தெரிஞ்சு எம்எல்ஏவோட பையனை வேகமாக ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. எம்எல்ஏக்கு பெரிய காயம்லாம் இல்லை, சின்ன காயம்தான். ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயின் இன்னும் ட்ரைவ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஹீரோயினோட காரில் நாலு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து எம்எல்ஏவோட வீட்டை நோட்டம் விட்டுட்டு இருந்தாங்களே அவங்க, இன்னொருத்தவங்க வந்து கே டூ கே ஒன்னும் கே த்ரீயும் இருக்காங்க. K two missing. Killers வந்து வேற ஓரளவு முடிஞ்சிருச்சு. இனிமேல் தப்பிக்க தான் போகிறாங்க. எப்படியும் ஹீரோயினை கொல்லத்தானே போகிறோம், இவளை ரேப் பண்ணிட்டு கொன்னுடலான்னு சொல்லி முடிவெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் இதுக்கு ஒத்து வருவாங்களா? அவங்களாம் பயங்கரமாக அவங்க கூட சண்டை போடுறாங்க. ஸோ டிரைவ் பண்ணிகிட்டே சண்டை போடுறதுனால கார் நிலை தடுமாறி ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஹீரோயினோட காரை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்த போலீஸ் ஜீப்புமே இதை பார்க்குது. ஸோ ஹீரோயினும் இறந்து போயிட்டாங்களா என்னன்னு தெரில. ஆக்சிடென்ட் ஆன வேகத்தில் காரும் பிளாஸ்ட் ஆகுது. அப்படியே சீனை கட் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் தான் எம்எல்ஏவும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ எம்எல்ஏயோட பையனுக்கும் சர்ஜரி அங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே ஹாஸ்பிட்டலில் தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸருக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்னா, அந்த எம்எல்ஏவோட வீட்டு நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா ரெண்டு கூலிப்படையை சேர்ந்தாங்க, அவங்களும் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க.
கே ஒன்னும் கே த்ரீயும் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்கன்னு தெரிய வருது. ஆக மொத்தம் எல்லா கூலிப்படையை சேர்ந்தவங்களும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் ஆஃபீஸர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் அங்கே வராங்க. ஆட நம்ம ஹீரோயினுக்கு எதுவும் ஆகலைங்க, ஹீரோயின் வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தப்பிச்சு வெளில வந்திருப்பாங்க. ஸோ ஹீரோயினையும் அந்த சிங்கரையும் கூப்பிட்டு இந்த கேஸுக்கு நீங்கள் தான் எவிடன்ஸ், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் வரணுங்கிற மாதிரி பேசி அவங்கக்கிட்ட ஒரு சைன் வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ சிங்கரோ ஹீரோயின் கிட்ட ஒரு டவுட் கேட்குறாரு. ஆமாம் நம்ம காருக்கு பின்னாடி வந்தது மூணு பேரில் அவங்க என்ன ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்கிறப்ப ஹீரோயினும் ஆமாம் ரெண்டு பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுவை ஹீரோயினே மறைக்கிறாங்க, ஏன்னு தெரில. அதுக்கப்புறம் ஹீரோயின் நேராக எம்எல்ஏவை போய் மீட் பண்ணுறாங்க. சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பையனுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு பேச்சு கொடுத்துட்டே ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு தம்பியும் இருந்திருப்பாங்க. ஸோ ஹீரோயின் அவங்க தம்பி அம்மா அப்பான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஸோ அன்னைக்கு ஹீரோயினோட அம்மா அப்பாவோட வெட்டிங் ஆனிவர்சரிங்கிறனால ஹீரோயினும் அவங்க தம்பியும் கறி வாங்குறதுக்காக போயிருப்பாங்க. வீட்டில் ஹீரோயினோட அம்மா அப்பா மட்டும்தான் இருப்பாங்க. அப்போ இந்த மூணு கூலிப்படையை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்திருப்பாங்க. ஆனால் கேட்டும் அந்த கூலிப்படையில் இப்போதைக்கு இருந்திருக்க மாட்டார், வேற மூணு பேர் தான் வந்திருப்பாங்க. ஸோ அந்த கூலிப்படையை சேர்ந்த மூணு பேரும் வந்து ஹீரோயினோட அப்பாவை சார மாதிரியாக வெட்டுறாங்க. ஸோ இது எல்லாமே ஹீரோயினோட அம்மாவோட கண்ணு முன்னாடியே தான் நடக்குது. இதனால தான் அவங்க ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிருப்பாங்க. ஹீரோயினோட அப்பாவை கொன்னது மட்டும் இல்லாமல் பாடியையுமே தூக்கி போயிட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஆஃபீஸர்ஸும் அவங்க அப்பா காணும்னு தான் சொல்லி கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா கொலையான விஷயத்தையே மறைச்சிடுறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸோ. ஸோ ஹீரோயினோட அம்மா வந்து இந்த நிலைமைக்கு அப்புறம் இது மாதிரி ஆயிருப்பாங்களா, அதனால ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணவங்களை சும்மா விடக்கூடாது, பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவங்க தம்பியும் பிளான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பிளான் படி தான் ஹீரோயினோட தம்பி வந்து இந்த மாதிரி கூலிப்படையை சேர்ந்த கேங் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்பாவை கொன்ன கேங்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்து சேர்த்துரு சேர்ந்துருப்பாரு. ஹீரோயினோட தம்பி வேற யாரும் இல்லை, அந்த கேட்டு தான் நம்ம ஹீரோயினோட தம்பி. ஸோ இந்த இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே ஹீரோயினும் அவங்க தம்பியும் போட்ட பிளான் தான். ஸோ எப்படி எம்எல்ஏவை கொல்ல இந்த கூலிப்படை வந்துச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம ஹீரோயின் தான் அவங்களோட நகை சொத்து பத்திரம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடகு வச்சு ஒரு லம்பான அமௌண்ட்டை வச்சு அந்த கூலிப்படையோட கான்ட்ராக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட காசை கொடுத்து எம்எல்ஏவையும் எம்எல்ஏவோட பையனையும் போடணும்னு சொல்லி காசு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த எம்எல்ஏ கூலிப்படைக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எம்எல்ஏவையும் எம்எல்ஏயோட பையனையும் போட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருப்பாரு. நீங்கள்லாம் ஒன்று நினைப்பீங்க, ஹீரோயின் எதுக்காக எம்எல்ஏவையும் எம்எல்ஏ பையனையும் கொல்லணும்னு நினைக்கிறாங்க, ஹீரோயினோட அப்பாவை கொன்னது அந்த கூலிப்படை தானேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த கூலிப்படை மூலியமாக ஹீரோயினோட அப்பாவை கொல்ல சொன்னது இந்த எம்எல்ஏவும் எம்எல்ஏவோட பையனும் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அப்பா கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்றுப்பார். ஸோ அதே எலெக்ஷனில் தான் நம்ம எம்எல்ஏவோட பையனும் நின்றுப்பாங்க. ஸோ அதனால் ஹீரோயினோட அப்பாவை கூப்பிட்டு எம்எல்ஏ ஃபஸ்ட்டு நீங்கள் வாபஸ் வாங்குங்க, நீங்கள் நின்னா என் பையன் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ஸோ இதை அவன் ஹீரோயினோட அப்பா பெருசாக எடுத்துக்க மாட்டார். மக்கள் ஓட்டுக்கு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்கள பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். ஸோ இதனால தான் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எம்எல்ஏவும் எம்எல்ஏ பையனும் சேர்ந்து அந்த கூலிப்படை மூலியமாக ஹீரோயினோட அப்பாவை கொன்றிருப்பாங்க.
இப்போ இந்த ஃப்ளாஷ்பேக்கு எல்லாத்தையும் ஹீரோயின் தான் எம்எல்ஏ கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் எம்எல்ஏக்கே ஒன்று தெரியுது. ஸோ இவரோட பொண்ணு தானா நீன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்க்குறாரு. ஸோ இப்போ ஹீரோயின் நினச்ச மாதிரியே அந்த மூணு பேரையும் கொன்னுட்டாங்க. அதாவது அந்த கூலிப்படையை சேர்ந்த மூணு பேரையும் கொன்னுட்டாங்க. இப்போ மீதி உயிரோட இருக்க ரெண்டு பேர் எம்எல்ஏவும் எம்எல்ஏயோட பையனும் தான். இதில் எம்எல்ஏயோட பையன் ரொம்பவே சீரியஸாக இருக்கான். இப்போ ஹீரோயின் எம்எல்ஏவை மட்டும் போட்டு தள்ளினா போதும். அப்படியே இந்த நியூஸ் எல்லாம் கேட்டு எம்எல்ஏ ஷாக்கில் இருக்கப்ப ஹீரோயின் ஏந்திரிச்சு வந்து அவங்க தம்பியை பார்க்குறாங்க. ஸோ அவங்க தம்பியோ ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்த எம்எல்ஏ பையனை கொன்னாச்சுன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ இப்போ ஹீரோயின் அடுத்து எம்எல்ஏவை கொல்லலான்னு சொல்லிட்டு கன்னோட அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு டாக்டர் வரவும் ஹீரோயின் கன்னை ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஸோ அந்த டாக்டர் வந்து அவங்களோட பையனோட பாடியை கொடுக்குறாங்க. அதாவது எம்எல்ஏ கிட்ட அவங்க பையனோட பாடியை இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பையனோட பாடியை பார்த்தோன்னே எம்எல்ஏக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் இழுத்த மாதிரி ஆயிடுது. ஸோ ஹீரோயின் ஸ்டார்டிங்கில் இந்த எம்எல்ஏவை கொல்லலாங்கிற பிளானில் தான் வந்திருப்பாங்க. ஸோ அவருக்கு இந்த மாதிரி கை கால் விளங்காமல் போகவும் அவங்க பையன் இறந்த துக்கத்துலேயே இவன் வாழட்டும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே எம்எல்ஏவை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் டிஎஸ்பியை காட்டுறாங்க. ஸோ இவரோட பையனை கூலிப்படையை சேர்ந்தவங்க கொன்னாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பாவோட பாடியை டிஸ்போஸ் பண்ணுறப்ப இந்த டிஎஸ்பியோட பையன் இதை பார்த்துருப்பான். ஸோ இவன் எங்கேயாவது போலீஸ்கிட்ட இது போயிட்டானா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு தான் இந்த டிஎஸ்பியோட பையனை அவங்க வீட்டு வாசல்லே வச்சு போட்டிருப்பாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயின் அவங்க தம்பி அம்மான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட சந்தோஷமாக மறுபடியும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த படமும் புடி முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. Thank you so much.